பீக்கங்காய் வச்சு எப்படி கூட்டு பண்ணலான்னு நம்ம MouMee Kitchenல பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனேயும் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து கடுகு வந்து நல்லா பொரியணும் நம்மளுக்கு. பொரிஞ்ச உடனே நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அடுத்து வெங்காயம் சேர்க்க போகிறேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 15 வெங்காயத்தை வந்து நல்லா குட்டியாக, எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு முக்கால் பதம் வதங்கின உடனேயும் நம்ம வந்து அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து காரத்துக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். பாருங்கள், பச்சை மிளகா எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ அதுக்கேற்றாற் போல் போட்டுக்கோங்க. நான் வந்து நீளமான பச்சை மிளகா 2 பச்சை மிளகா வந்து கீறி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கணும். இது ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய பீக்கங்காய் கூட்டு. இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் வந்து நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. தோலை சீவிட்டு நான் எந்த சைஸில் கட் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ குட்டியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ குட்டியாக வந்து பீக்கங்காய் தோலை எடுத்துகிட்டு இதை வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட வந்து இந்த பீக்கங்காவும் சேர்ந்து நல்லா வதங்கணும் உங்களுக்கு. இப்போ பீக்கங்காய் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சதை ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தோட இந்த பீக்கங்காவையும் நம்ம வந்து சேர்த்து நல்லா வதக்கி விடுறோம். பாருங்கள், நல்லா வதங்கட்டும். காய் வந்து உங்களுக்கு நல்லா வேகணும். இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நான் வந்து கலருக்கு வந்து மஞ்சள் பொடி சேர்க்க போகிறேன். டேஸ்ட்டுக்கும் இது நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த காயோட கொஞ்சம் நல்லா கிளறி வதக்கி விடுங்க. இதை வந்து வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபுல்லாக வந்து வதங்கிடும். வதங்கின உடனே கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்க்க போகிறோம் நம்ம. பாருங்கள், காய் வந்து எந்த அளவு நான் வதக்கியிருக்கேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அளவு வதக்கின உடனே கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். அளவு பார்த்துக்கோங்க, இவ்வளோ தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் அந்த காய் வந்து உங்களுக்கு நல்லா வதங்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து இப்போ நல்லா வதக்கி விட போகிறீங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த எண்ணெய் வந்து வெளியே கக்கி உங்களுக்கு வந்து கூட்டு வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், தண்ணியெல்லாம் எடுத்துருச்சு. இப்போ பீக்கங்காய் கூட்டு ரெடி.